இறுதி வாய்ப்பை தருவதற்காக இந்த சாய் தேவனே உன் வீட்டிற்கு வந்திருக்கின்றேன். இன்றுதான் கடைசி என் தங்கமே, உன் விதி மாறிவிட்டது. நீ நினைத்து பார்த்திடாத பெண் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு நிகழ்வை இங்கு நடத்தப் போகிறாள். நீயோ எங்கே போனாலும் தடங்கல்கள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கான காரணத்தை ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றுமே இல்லையே, எல்லாம் சரியாகத்தானே சென்று கொண்டிருக்கின்றது, எல்லாம் முறையாகத்தானே சென்று கொண்டிருக்கின்றது என்று தானே நீ அனுதினமும் யோசித்து கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் புதிய புதிய குழப்பத்தோடு என்ன செய்வதென்று அறியாது உன் பிரச்சனைக்கு தீர்வுதான் என்னவென்று தெரியாமல் உன் மனதை நீயாகவே குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். குழம்பாதே, தவிக்காதே. பரிதவித்த விஷயத்திற்கெல்லாம் பதில் கொடுக்கும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. அதற்காகத்தான் அந்த பெண்ணை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை எப்படி மாறும் என்று நீ சிந்திக்காதே. வரப்போவது யாரென்றும் நீ நிம்மதி இழந்து தவிக்காதே. வருவது உன் தாயாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம், உன் தோழியாக இருக்கலாம், உன் உறவாக இருக்கலாம். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவள் உன் மீது உண்மையான அன்போடும் அக்கறையோடும் தான் உன்னை தேடி வரப்போகிறாள். என் பிள்ளையே, உனக்கான மாற்றத்தை கொண்டு வருவது நானாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டு வருந்தி கொண்டே இருக்கின்றாய்? உன் மனதோடு மாற்றத்தை தெளிவாக்க இந்த சாய்தேவனை நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான நேரத்தையும் இந்த அப்பனை குறித்து விட்டேன். உன் மனதில் உள்ளதை இந்த அப்பனிடம் நீ இங்கு கொடுத்துவிட்ட போதிலும் எதற்காக பிள்ளையே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? தவறுகள் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று சிந்திக்காதே. அந்த தவறினை சரி செய்வதற்குத்தான் அந்த பெண் வந்து கொண்டு இருக்கின்றாள். உன் மனதில் உள்ள ஆசையும் உன் மனதில் உள்ள கனவுகளையும் நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாயே. சற்றென்று என் பாதத்தில் நீ சரணாகதி அடைந்து விட்டாயே. என் குழந்தையே, உன்னப்பா உனக்கான வரத்தை நீ கேட்ட வெகுமதியோடு தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் விதியை இப்படித்தான் கிறுக்கலிலே சென்று கொண்டு இருக்கின்றதோ என்று உன் மனம் இங்கு தளர்ந்து கொண்டு இருந்தது அல்லவா? இப்பொழுது இந்த தளர்ந்து கொண்டு இருந்த விஷயத்தை எல்லாம் அடுத்து உன் வெற்றிக்கான பயணத்தை தருவதற்கு நான் இந்த சாய் தேவனை உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் இங்கு வருந்திக் கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன்னை காப்பாற்றுவதற்கும் உன் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்ப்பதற்கும் உன் சாயப்பா இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் அப்பாவிடம் வேண்டிக் கொண்டுதானே இருக்கின்றேன், ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த துவாரகமாயின்படியே நீ மிதித்து விட்டாய். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எந்த தடையுமே இல்லாமல் இங்கு ஒரு பாதை சென்று கொண்டு இருக்கின்றது என்றால் அது உனக்கானது அல்ல. இப்பொழுது அனுபவிக்கும் வேதனையும் சோதனையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோகத்தை தந்து கொண்டு இருக்கின்றாய் என்று சொன்னாய். ஆனால் இந்த வேதனையும் சோதனையும் தாண்டிதான் உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வந்து இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீ பறக்க முடியாவிட்டால் உனக்கான வெற்றியை ஓடித்தான் பெற முடியும். அந்த ஓடவும் முடியவிட்டால் இங்கு நடந்து கொண்டாவது உன் வெற்றியை பெற்றுக்கொள். உன் இலக்கினை நோக்கி சென்று கொண்டே இரு. என் தங்கமே, உனக்கான வெற்றி உனக்கு முக்கியமானது என்று அறிந்துவிட்ட பிறகும் அதற்கான பயணத்தை தொடங்காமல் இருப்பதுதான் நல்லதல்ல என்று சொல்கிறேன். யாரும் வருவார்களா என்று எதிர்பார்ப்பதை விட நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் சரியான முறையில் சென்று கொண்டே இரு. சர்வ நிச்சயமாக அந்த பாதையின் தெளிவினை புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் உனக்காக ஒருவளை அனுப்பி வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். வருவது வந்துவிட்டு போகட்டும். உனக்கான நல்லதொரு பயணத்தை நான் தொடங்கி வைக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம். வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் என்னை தேடி வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் போது என் தங்கமே, உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த சாய் தேவன் உனக்கான அந்த காரியத்தில் அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். இனி வருகின்ற செயல்களை நினைத்தும் வருகின்ற காரியத்தை நினைத்தும் மனமருந்திக் கொண்டு இருக்காதே. நடப்பதையெல்லாம் பார்த்து நீ பயமும் பதற்றமும் அடையாதே. எல்லாம் ஓர் நேரத்தில் சரியாகிவிடும் என்பதற்காகத்தானே இத்தனை ஓட்டத்தோடு ஓடிக்கொண்டிருக்கின்றாய். இந்த ஓட்டமும் சாட்டமும் எப்பொழுதுதான் முடிய போகிறது என்று தெரியவில்லையே என்று உன் மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கலங்கிய தருணத்திற்கும் நான் உனக்கான விடையை கொடுப்பதற்குத்தானே இந்த சாய்தேவன் வந்திருக்கின்றேன். உதவி செய்ய யாரும் இல்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் உன் உயிரான பெண்ணைத்தான் நான் அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். இன்னும் சற்றும் யோசித்து கொண்டிருக்காதே. உன் மனதின் வழிகளை புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் இனி உனக்கு நல்லதை செய்துதான் ஆக வேண்டும் என்று இந்த சாய்தேவன் நான் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து தங்க பிள்ளையே வருத்தப்பட்டு கொண்டும் கலங்கி கொண்டும் இருக்கின்றாய். அந்த கலங்கிய விஷயத்திற்கும் கவலைப்பட்ட தருணத்திற்கும் இந்த அப்பன் ஒருவனே உனக்காக உன் கரம் பற்றி இருக்கின்றேன். இனி எல்லாம் இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும் என்று யாரோ சொன்ன முடிவுக்காக நீ ஓடிக்கொண்டிருக்காது. உன் மனதிற்குள் என்ன நினைத்திருக்கின்றாய்? இந்த விஷயம் நமக்கு நல்லது நடத்தி தரும், நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று நினைத்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அந்த காரியத்தை மட்டுமே மனதில் உறுதிப்பட நீ தெளிய வைத்து கொண்டு உன் வெற்றிக்கான தருணத்தை இங்கு செயல்படுத்தி கொண்டே இரு. வருவது வரட்டும், மீதி எல்லாவற்றையும் இந்த அப்பனே பார்த்து கொள்வான் என்பதில் நீ தெளிவாகவே இரு. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நான் உனக்குள் இருந்து உன்னை இயக்கி உனக்கான முடிவை தெளிவுபட தர வந்திருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாகவே இரு. என் தங்கமே, இது வேண்டும் அது வேண்டும் என்பதை தாண்டி எது வந்தாலும் என் அப்பன் எதிர்கொள்வதற்கு தைரியத்தையும் அவன் கரத்தையும் என்னிடத்தில் தந்திருக்கும் போது நடக்க இருக்கும் செயல்கள் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்று நீ நினைத்துக்கொள் என்று தானே சொல்கிறேன். உன் பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு நானே அந்த பெண்ணை வர வைத்திருக்கின்றேன். இனியும் சற்றும் யோசித்து கொண்டிருக்காதே. உன் மனதின் வழிகளை புரிந்து கொண்டுதான் நான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். தேவையில்லாதவர்களிடம் தகுதியற்றவர்களிடமும் நீ உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதற்காக ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்றுதான் சொல்கிறேன். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி சொல்லிவிட்டு போகட்டும், எப்படி வேண்டுமென்றாலும் முடிவை எடுத்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த சாய்தேவனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் கனவுகளையும் நான் தீர்மானிப்பதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. யார் உன்னை காயப்படுத்தினாலும் சரி, உன்னை விட்டு விலகினாலும் சரி, நீ என்னை பற்றி என்று வந்தாயோ அன்றே உனக்கானதை தருவதற்கு இந்த தாய் தேவன் முடிவு செய்து விட்டேன். இனி உன்னை விட்டு விலகுவதே இல்லை. நான் எப்படிப்பட்டவர் என்று உன் வாழ்க்கை கஷ்டமான நேரத்தில் நீ உன்னோடு இருக்கும் அந்த தருணத்தில் நான் உனக்காகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை புரிய வைக்கும் நேரமும் வந்துவிட்டது.
சின்ன சின்ன சோதனைகளை பார்த்து கொண்டும் சின்ன சின்ன சோதனைகளை அங்கு என்ன செய்வது என்றும் தெரியாமல் உன் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. நீ பயந்து கொண்டு இருக்காதே. மாற்றம் ஒன்று மட்டும்தான் இங்கு மாறாத ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கும். அதனால் அந்த மாற்றத்தை எப்படி எப்பொழுது வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற தருணத்தை ஏற்றுக்கொள் என்று தான் சொல்கிறேன். வாழ்க்கையின் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல போகிறேன். இந்த நிலையற்ற வாழ்வில் எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் கஷ்டத்தை நினைத்தா, நீ கண்ணீர் விடுவதை நினைத்தா, நீ கவலைப்படுவதாய் நினைத்தா? என் பிள்ளையே, உனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லாத போது உன் கஷ்டத்தையும் கவலையும் மட்டும் நிரந்தரமாக்கி விடுவேனா? இதோ வருகின்ற மகிழ்ச்சியும் உனதாக மாற்றுவதற்கு நானே துணிச்சலோடு முடிவை எடுத்திருக்கும் போது நீ யாரும் இல்லை என்று எண்ணி விடாதே என்று தான் சொல்கிறேன். காலங்கள் முடிந்துவிட்டது, கழிந்து விட்டது என்று யார் சொன்னாலும் நம்பாதே. அந்த நல்ல நேரத்தை தருபவனே இந்த சாய் தேவனாக இருந்து கொண்டு இருக்கும்போது வருகின்ற செயல்கள் எல்லாம் நான் உனக்கானதாக மாற்றுவதற்கு இந்த சாய் தேவனே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் என் விதியின்படியும் என் ஆணையின்படியும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கிறது. நீ நம்பிக்கை கொள். வெற்றி உன்வசமாகத்தான் இங்கு மாறும். நீ நினைத்தது தான் பலிக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.